ThiraiKural அப்படிங்கிற யூடியூப் சேனல் வந்து ஃபஸ்ட்டு ஃப்ரேம் அப்படிங்கிற பேரில் வந்து ஷார்ட் ஃபிலிம் கண்டெஸ்ட் ஒன்று பண்ணுறாங்க. எவ்வளவோ செலவு பண்ணி நீங்கள் பண்ணுவீங்க, நல்லா எடுக்கணும்னு சொல்லி சிரமப்பட்டு பண்ணுவீங்க. ஸோ அதை ஈடுகட்டுற மாதிரி வந்து இதில் வந்து அந்த ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கக்கூடிய அந்த படத்துக்கு வந்து 1 லட்சம் ரூபாயும், இரண்டாவது பரிசு வாங்குற படத்துக்கு வந்து 50,000 ரூபாயும், மூன்றாவது பரிசுக்கு வந்து 25,000 ரூபாயும் அவங்க வந்து ஒரு உங்களை ஊக்குவிக்கிற மாதிரி ரிவார்ட்ஸ் வந்து கொடுக்க போகிறாங்க. படைப்புகள் எந்த ஜேர்னலில் வேணாலும் இருக்கலாம். அது காமெடியாக இருக்கலாம், சீரியஸாக இருக்கலாம், சென்டிமெண்ட்டாக இருக்கலாம், த்ரில்லராக இருக்கலாம், லவ் ஸ்டோரியாக இருக்கலாம், சென்டிமெண்ட்டாக இருக்கலாம், க்ரைமாக இருக்கலாம். எந்த ஜேர்னல் வேணாலும் நீங்கள் ஃப்ரீயாக திங்க் பண்ணலாம். அதுலேயே இன்னொன்று என்ன அப்படின்னு சொன்னோம்னா, 20 நிமிஷத்துக்குள்ளே அந்த படம் இருக்கணும். அது 5 நிமிஷமாக இருக்கலாம், 7 நிமிஷமாக இருக்கலாம், 10, 15, 12. ஸோ உங்கள் தாட்டை வந்து நீங்கள் வந்து இதுக்காக வந்து ரொம்ப சுருக்கிக்கணும், இல்லை ரொம்ப இது பண்ணிக்கணும் அப்படிங்கிறது இல்லாமல், ஏன்னா ஒரு நிறைய பேர் கலந்துக்க வேண்டி இருக்கிறதுனால 20 நிமிஷத்துக்குள்ளே வந்து உங்கள் படம் இருந்தால் ரொம்ப நல்லா இருக்கும். 5 நிமிஷத்துலேருந்து அது எவ்வளோ நிமிஷம், 20 நிமிஷம் வரைக்கும் எப்படி வேணாலும் உங்களுடைய தாட்டை வந்து நீங்கள் வச்சுக்கலாம், சுதந்திரமாக எடுங்க. டிசம்பர் 14 அன்னைக்கு பிரசாத் லேபில் வந்து இந்த ஃபங்க்ஷன் வந்து நடக்குது. ஸோ இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ டிசம்பர் 14 அன்னைக்கு நம்ம எல்லாரும் மீட் பண்ணுவோம். எல்லாரும் வந்து நம்மளும் வளர்ந்து சினிமாவையும் வளர்த்ததுக்கான ஒரு வாய்ப்பு, அதை பயன்படுத்திக்கோங்கன்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.